لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله ارسله بالحق بشيرا ونذيرا ودائيا الى الله بإذنه وسراجا منيرا صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات أوصيكم عباد الله وإياي ولم بتقوى الله أما بعد فأوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن شهد منكم الشهر فليصمه صدق الله مولانا العظيم وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم من صام رمضان ايمانا ويحتسابا غفر له ما تقدم من ذنبه صدق نبي الله صلى الله عليه وسلم يلام بالله அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகம்மதுர் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தோஃ செய்வானாக அல்லா ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர் மனைவி மக்கள் குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சொகத்தை நசைப்பாக்கி தருவானாக மருத்துவமனை கஷ்டம் அதன் சிரமம் செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லா நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் பிரிவானாக வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டோம் முசீபத்துகளை விட்டும் கெட்ட முடிவுகளை விட்டோம் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்த அருள் புரிவானாக அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக அல்லாகுவின் மாபெரும் அருளால் வரக்கத்தும் அருளும் நிறைந்த மிக உயர்வான காலத்தில் நாம் நம்மை ஆக்கியிருக்கிறோம் காலங்களை அல்லாஹுதான் படைத்தான் சமமாக படைத்ததில்லை என்று சொன்னார்கள் வல்லல் நபி சொல்லல்லாஹூ அலைவாசல்லாம் எல்லா காலங்களும் சமமாக இல்லை பகல்கள் அனைத்தும் சமமாக இல்லை இரவுகளை பொறுத்தவரையில் ஒரு இரவை காட்டிலும் இன்னொரு இரவு சிறப்புக்குரிய இரவு என்று ரசூலே கரீம் சல்லல்லாஹு அலை வசல்லம் சொன்னதை அதீசுகள் ஞாபகப்படுத்தும் திருக்குரான் சொல்கிறது லைலத்துல் கதிர் மின் இன்னல் ஷஹர் லைலத்துல் கதிர் ஆயிரம் மாதத்தை விடவும் சிறந்தது என்று சொல்லும் அப்படியானால் காலங்களுக்கிடையே வித்தியாசத்தை அல்லாஹ் வைத்தான் மனிதர்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காக சில காலங்களில் நாம் செய்கிற வணக்கங்களால் நாம் அல்லாஹுவின் அன்பையும் நெருக்கத்தையும் பெறுவதற்காக அந்த மாதிரியான காலங்களை பாக்கியமாக கொள்ள வேண்டும் என்கிறார்கள் முத்தம நபிகள் சல்லல்லாஹு அடைகுவ சல்லாம் எல்லா காலத்தையும் ஒரே மாதிரியாக நாம் ஆக்கிக் கொள்வதா ரமலானிலே சரியாக நடக்காதவர்களை குறித்து எச்சரிக்கைகள் வருகிறது கடுமையான வார்த்தைகளை வல்லல் நபிகள் அவர்கள் மீது பாய்ச்சுகிறார்கள் ரமலானை அடைந்தும் அந்த ரமலானின் துஆவை பெறுகிற வாய்ப்பை இழக்கிறவர்கள் ரமலானை அடைந்தும் ரமலானினுடைய நற்பாகியங்களை இழந்தவர்கள் எத்தனை கடுமையானவர்கள் என்று ரசூல் தன் நாவினால் அவர்களை எச்சரிக்கிறார்கள் ஒரு கட்டத்தில் சாபமிடும் இடத்திற்கு வருகிறார்கள் அப்படியானால் நல்ல காலங்கள் என்பது நம்முடைய உயர்வுக்காக தரப்படுகிறது விசேஷமான நாட்கள் என்பது நம்மை மேம்படுத்துவதற்காக தரப்படுகிறது எல்லா நாளையும் ஒரே மாதிரியாக நாம் இருப்பது சாதாரண காலங்களில் வெளியில் நேரத்தை செலவழிக்கிற மாதிரி ரமதா நாளில் நம்ம செலவழித்து விட்டால் அது நஷ்டமாகிவிடும் என்பதை கவனத்தில் எடுக்க வேண்டும் பல பேர்கள் எல்லாம் ஒரே மாதிரி தான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா அதுவும் அவங்களுக்கு சமம் வியாழக்கிழமையா அதுவும் சமம் வெள்ளிக்கிழமை என்பது செய்யுதுள்ள ஐயாம் நாட்களிலெல்லாம் அது மிகப்பெரிய பாக்கியமான நாள் என்று நபி சாஹு அலை வசல்லம் சொல்கிறார்கள் என்றால் அந்த ஒரு விசேஷம் இருக்கிறது நாம் முன்னதாக தயாராக வேண்டும் இன்றைக்கு குளிப்பது கூட பாக்கியம் நறுமணம் பாக்கியம் அட்வான்ஸாக பள்ளிவாசலுக்கு வருவது பாக்கியம் ஒகரு தொழுகைக்கு பன்னிரெண்டு ஐம்பதா பன்னெண்டு ஐம்பதுக்கு தான் உள்ளே வர்றார் ஜும்மா அன்னைக்கும் கூட பன்னிரெண்டு ஐம்பதுக்கு உள்ளே வந்தால் நாம் எந்த உயர்ந்த வாழ்க்கையை பெற முடியும் ஜும்மாவுக்கு முந்தி வரக்கூடியவர்களுக்கு என்று கூலியை அதிசுகள் வர்ணிக்கிறது இமாம் புகாரி எழுதுகிறார் ஜும்மாவுக்கு முன்னதாக வந்தால் அதற்கு என்ன லாபம் அப்படியானால் காலங்களின் அருமையை மனிதன் உணர வேண்டும் எல்லா காலமும் சமம் இல்லை என்று விளங்க வேண்டும் மின்ஹா அர்பா து அல்லா சொன்னான் நாலு மாதங்கள் சங்கைமிக்க மாதங்கள் என்று திருக்குறானிலே சொல்கிறான் நாலு மாதங்கள் சங்கைக்குரிய மாதங்கள் பனிரெண்டு மாதத்தை நம்ம தான் படைச்சோங்கிறான் மாதங்கள் பனிரெண்டு என்று அல்லாஹ் சொன்னான் இன்னத்தாய் இசனா அஷர சஹுரா அல்லாட்ட மாதங்கள் பனிரெண்டுன்னு சொல்லிவிட்டு அதிலே நாலு மாதம் நாம் சங்கையாக்கினோம் என்கிறான் அப்படியானால் காலங்களை எல்லா காலங்களையும் ஒரே மாதிரியாக அவன் ஆக்கவில்லை என்று நான் உணர்வதும் குரான் கற்றுக் கொடுக்கிற பாடம் ஹதீசுகள் கற்றுத்தருகிற பாடம் அப்படி உணர்கிற போது புனித காலங்களை புனிதமாக ஆக்க வேண்டும் அதற்கென்று தயாராக வேண்டும் ரமலானுக்கு பல நாட்களுக்கு முன்பாக சஹாபிகள் தயாராகுவார்கள் ரமதானுக்கு பல நாட்களுக்கு முன்பாக சஹாபிகள் தயாராகுவார்கள் தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு பயிற்சிகள் வழங்குவார்கள் சரியத்தும் அப்படி சொல்கிறது பதினஞ்சுக்கு பின்னாலே நஃபிலான நோன்பை தவிர்க்க சொல்லுது மார்க்கம் ஷபேபராத்து முடிந்து ஷாபானுனுடைய பதினைந்துக்கு பின்னால் நஃபிலான நோன்புகளை தவிர்க்க சொல்கிறது ரெண்டு மூணு காரணங்களை எழுதுவார்கள் பெருமக்கள் அதில் ஒரு காரணம் ரமதானுக்கு நாம் தயாராகுவது ரமதானுக்கு நாம் தயாராகுவது இன்றைக்கெல்லாம் நஃபில் நோன்பு நான் நோற்க முடியாது நேற்று நான் நபில் நோன்பு நோர்க்கிறது இல்லை சாதாரணமாக நஃபில் நோன்பில் பழக்கப்பட்டவர்கள் கூட அதை விட்டான் நல்லது என்கிறார் இமாம் ஷாஃபியர் அமத்துள்ள அப்படியானால் ரமதான் என்பது அது ஒரு தனி காலம் அதற்கு நீ தயார்படுத்த வேண்டும் உன்னை நம்ம வேறு வேறு காரியங்களுக்கு தயாராகிறோம் எடுப்பதற்கும் மற்றைய குடும்ப காரியங்களை சீராக்குவதற்கும் அதுவும் வரவேற்கப்படுகிறது அல்லாகுவை அடைவதற்காக இந்த காலங்கள் எனவே நான் சொன்ன அந்த தொடருக்குள்ளே வருவேன் நாலு வகுப்பார்களை சொர்க்கம் தேடுகிறது இந்த மூன்று கூட்டத்தை சொல்லிட்டோம் நான் அடிக்கடி சொன்னேன் போன வாரம் கூட சொன்னேன் இந்த ஒரு வார நிகழ்வை கொஞ்சம் தாமதமாக பிள்ளைங்க போட்டுட்டாங்க இந்த வெளிநாட்டிலிருந்து கூட மக்கள் ஏன் இன்னும் அந்த ரெண்டாவது கூட்டம் வரலை ரெண்டாவது கூட்டம் சொர்க்கம் தேடுகிற ரெண்டாவது வகுப்பு மக்களை காணலையே இப்போ முதல் வகுப்பு மட்டும்தான் போயிருக்கு அடுத்தடுத்த காலங்களை கொஞ்சம் தாமதப்படுத்தி இந்த செய்தி வெளியானதால் தேடுதல் மக்களிடத்தில் இருக்கிறது மூன்று கூட்டத்தை நிறைவுபடுத்தினோம் அல் ஜன்னத்தும் முஷ்தாக்கத்தும் இல்லா அர்பாத்தி நபர் நாலு வகைப்பட்ட மக்களை சொர்க்கம் தேடுகிறது என்று நான் சாலிகிங்களின் செய்திகளை பதிவு செய்தேன் அதில் மூன்று வகுப்பை முடித்தோம் நாலாவது கூட்டம் ஒஸ்ஸா இமு நபி ரமலான் ரமலானில் நோன்பு வைப்பவர்களை சொர்க்கமே தேடுகிறது சல்லல்லாஹு அலை என் சஹாபிகளில் சில பேர்களை சொர்க்கம் தேடுகிறது என்றார்கள் சொர்க்கம் ஆசைப்படுது என்றார்கள் அந்த சஹாபிகளின் பெயரை சொன்னார்கள் அல் ஜன்னத்து முஸ்தாக்கத்துல அருபாத்தி நபர் நாலு பேரை சொர்க்கம் ஆசைப்படுகிறது என்று சொன்ன ரசூல் தன் சஹாபிகள் நாலு பேர்களை சொன்னார்கள் ஆச்சரியம் என்ன தெரியுமா அந்த நாலு பேருமே சபையில் இருக்கிறார்கள் அந்த நாலு பேரும் எத்தனை பாக்கியம் அவர்கள் உணர்வுகள் எப்படி இருந்திருக்கும் இந்த நாலு பேர்களையும் சொர்க்கம் ஆசைப்படுகிறது இங்கே சொர்க்கம் ஆசைப்படுகிற ஒரு பெரும் கூட்டத்தை சமூகத்தில் சாலிகிங்கள் பதிவு செய்வார்கள் அது மூன்றை நான் நிறைவுபடுத்தினேன் நாலாவது ரமல்லான்ல நோன்பு வைக்கிறவங்க ரமல்லானில் நோன்பு வைக்கக்கூடியவர்களுக்கு எத்தனையோ விசேஷங்கள் சொல்லப்பட்ட போதிலும் அவர்களுக்கெண்டு வாக்குறுதிகள் நிறைய ரசூல் கொடுக்கிறார்கள் ரமல்லான்ல ஒரு நோன்பு மிஸ் ஆகிறது கூட அதை லேசாக இட போட்டுறாங்க சில பேர் ஒரு பயணம் போகிறாங்க நோன்பு விட்டுடுறது சஹாபாக்களில் பல பேர் ரமதானில் பயணம் செய்கிறது இல்லை இமாம்களில் பல பேர் ரமதானில் பயணம் செய்கிறது இல்லை ஏன் பயணம் செய்தால் அதனால் பாதிப்பு வரும் என்றால் நோன்பு பிடிக்க தடையாகும் என்றால் பயணத்தை நிறுத்திட்டாங்களே தவிர நோன்பை நிறுத்தல்ல ஆனால் அல்ல அனுமதித்தது அல்ல அனுமதி ரெண்டு பேர் கொடுத்தான் ஒன்று நோ பிரயாணம் இன்னொன்று உடல் சோக குறைவு அப்போ சுகக்குறைவு குறைவு இருந்தால் நோம்ப விடலாங்கிறான் பிரயாணத்தில் நோம்ப விடலாம் அதே மாதிரி இமாம்கள் ஹதீஸின் விளக்கத்தில் முதுமை முடியல நோம்ப விட்டுக்கிடலாம் கர்ப்பமான பெண்கள் மருத்துவ ஆய்வு டாக்டர் சொல்கிறாங்க இங்கே நோன்புடிக்கிறது உங்களுக்கு பிள்ளைக்கு பாதிச்சிடக்கூடாது விடலாம் பால் கொடுத்துட்ருக்கிறாங்க பிள்ளைக்கு பாதிப்பு வரலாம் பாலுக்கு தடை வரலாம் நோம்ப விடலாம் என்றெல்லாம் ஹதீஸுக்கு ஆய்வுகளை எழுதியதற்கு பின்னால் முதுமை என்பதற்கான அளவு என்ன அறுபது வயசில் பல பேர் நோம்ப விட்டுறாங்க முடியல ஆனால் எல்லா வேலையும் நடக்குது எல்லா வேலையும் நடக்குது குடும்ப காரியங்கள் மாத்திரம் அல்ல மிகச்சிறப்பாக அவர்களின் பணிகள் நடக்கிறது எங்கே போகணுமோ போகிறாங்க வர்றாங்க ஆனால் நோன்பு இல்லை ஏன் நான் ரொம்ப அலைச்சல் உள்ளவன் குடும்ப பொறுப்பை நான் சுமக்கிறேன் என்று பல பேர் நான் நேருக்கு நேராக சொல்லவில்லை ஜும்மாவின் வழியே அத்தனை பேர்களுக்கும் இந்த செய்தி போய் சேர வேண்டும் இமாம் புகாரி ஒரு செய்தி எழுதுகிறார் அனசுபின் மாளிக்கிறது எதாகும் அணுகு மாணவியின் அன்பு தோழர் அவர்களின் கடைசி இரண்டு ஆண்டுகள் முடியவில்லை உடல் நலத்தினுடைய பிளகீனத்தால் நோம்ப விட்டாங்க விட்டு அதற்கு பகரமாக ஒரு மிஸ்கினுக்கு சாப்பாடு ஒரு நாள் வீதம் என்று கொடுத்தாங்க ஒரு நாள் நோம்பு விட்டோம்னா ஒரு மிஸ்கினுக்கு சாப்பாடு அப்படி செய்துனா அனசுபின் மாலிக்கு கொடுத்தாங்கன்னு இருக்குது எப்போ அது இமாம் புகாரு எழுதுவார் அனசுபின் மாளிக்கு ரெண்டு வருடம் நோன்பு பிடிக்கவில்லை அவங்க எத்தனை ஆண்டுகள் வாழுகிறார்கள் நூத்தி பத்தொன்போது வயசு வாழ்ந்தாங்க நூத்தி பதினேழு வயசு வரைக்கும் நோன்பு பிடிச்சாங்க அவங்களுடைய ஹயாத்தில் நூத்தி பதினேழு வயசு வரைக்கும் அப்ப கடைசி ரெண்டு வருடம் அந்த முதுமை முடியாமை நோன்பு விட்டுருக்குறாங்க நம்ம வந்து அறுபது வயசு எழுபது வயசுல இந்த காரணங்களை சொல்லி நோம்பை விடுகிறவர்கள் அப்துல்லாஹிபுன் அப்பாசிட்ட கேட்கிறாங்க ரமலான்ல நான் நோன்பு விட்டுட்டேன் அந்த நோம்புக்கு பகரமாக இன்னொரு நாள் ரமதானுக்கு பின்னால் நான் நோற்றால் அது நிறைவேறி விடுமா அப்துல்லாஹிபுன் அப்பா சொன்னாங்க நோம்புக்கு பகரமாக ஒரு நோன்பு பிடிச்சா நிறைவேறிடும் சௌமுத்தகர் ரமதானில் ஒரு நோன்பு விடுபட்டதா அதை ஆயுள் பூராம் பிடித்தாலும் நிறைவேறாது என்றார் இது ஹதீசரும் வரும் மஹமது தன்னுடைய ஹதீசிலே அமதிபுன் ஹம்பல் பதிவு செய்கிறாங்க முசரத் அகமதிலே சல்லாஹூ அலைவசல்லம் சொன்னாங்க ரமலானில் ஒருவர் ஒரு நோன்பை காரணம் இல்லாமல் விட்டார் என்றால் அவர் வருஷம் பூரா நோன்பு வைத்தாலும் அந்த பலன் கிடைக்காது ஒரு நோன்பு விட்டால் ஒரு நோன்பு கதா அவ்வளோதான் அது ரமதானினுடைய அந்த பாக்கியம் கிடைக்குமா இது ஒரு மிகப்பெரிய பாக்கியம் விலை மதிக்க முடியாத பாக்கியம் ரசுல் சந்தர்லேசல் ஒரு வார்த்தை சொன்னாங்க என் சமுதாயம் விளங்கினால் போதும்னாங்க நம்ம இது வைத்த நம்பிக்கை என்ன விளங்கினால் போதும் ரமதானை பற்றி விளங்கிட்டால் அந்த கூணசனத்துக்குள்ளுஹா ரமலான் இந்த உம்மத் ரமலான் எவ்வளவு பெரிய பாக்கியம் விளங்கினால் லைஃபு பூரா ரமதானா இருக்கணும் ஆசைப்படுவாங்க இதில் கோடை காலம் என்ன இருக்குது குளிர்காலம் என்ன இருக்குது அசரது செய்யும் அபுதாவு அபூ தர்தா ரெல்லாம் சொன்னாங்க எனக்கு கோடை காலத்தில் பிடிக்கிறது சந்தோஷம்னாங்க நமக்கு கோடை காலம் வந்தால் பயமாக இருக்குது அபூதர்தா ரீதியல்தான்னு சொல்லுவாங்க கோடை காலத்தில் நோன்புடிக்கிறதுக்கு பிடிக்கிறதுக்கு சந்தோஷம் ஏன்னு கேட்டாங்க அதில் எல்லாம் சந்தோஷப்படுறான்னாங்க எல்லாம் சந்தோஷப்படுறான் ஏன் அவ்வளவு கடுமையான வெயில் பாலைவன சூழல் இதற்கிடையே நாங்கள் தாகித்து இருக்கிறோம் இல்லையா ரப்புக்காக தாகித்தோம் அந்த சூழலை பார்த்து அல்லா சந்தோஷப்பட்டான் என் அடியான் எனக்காக இத்தனை வெயிலிலும் தாகித்திருக்கிறான் என் ரப்பின் சந்தோஷம் கோடை காலத்தில் நான் நோன்பு வைக்கிற போது கிடைக்கிறது என்பதால் கோடை காலத்தில் நோன்பு வைப்பதில் எங்களுக்கு ஆனந்தம் என்கிறார் சையீது அபூ தருதார் அணுகு சல்லல்லாஹு அடை பாசறையில் பயின்ற பெருமக்கள் எனவே என் சுவை விளங்கினால் இபாதத்து இன்பமாகிவிடும் ரமலானை எதிர்பார்க்கிற காலம் ஏற்படும் லவ் தாய் உம்மத்தி உம்மத்து ரசூல் சல்லா சொன்னாங்க என் உம்மத்து விளங்கணுமே என்கிறார்கள் இன்றைக்கு இந்த விளக்கத்தில் நாம் விளகீனமானோம் ஒவ்வொரு இபாதத்தினுடைய இன்பம் கிடைக்கணும் இன்றைக்கு இன்பம் இல்லாத இபாதத்து நிறைவேறுது எந்த விஷயத்திலையும் சுவை கிடைத்தால் போதும் நம்ம விடமாட்டோம் நான் நம்ம சமீபத்தில் கூட ஞாபகப்படுத்தினேன் நான் ஒரு பயணத்தில் வர்றேன் எல்லாம் சேர்ந்து போகிறோம் அப்போ நான் டீ குடிக்கணும்னு சொன்னேன் ஃபோர்வேவில் போயிட்டுருக்கோம் டீ குடிக்கணும் அப்போ கூட இருந்தவங்க அதெடுத்து சுவையான டீ குடிக்கலான்னு சொல்லிவிட்டு ஃபோர்வே விட்டு கொஞ்சத்தோட போய் வெளியில் இறங்குறாங்க கீழே இறங்குறாங்க அப்போ சைடில் இறங்கி போனால் கொஞ்சத்தோடு போனால் போயிட்டே இருக்குது நான் கேட்டால் ரொம்ப தோளை போயிடுவோமே அப்படின்னேன் இல்லை அங்கே ஒரு கடை சூப்பராக இருக்கும் டீ நல்லாயிருக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர் நான் எங்கே பயணிக்க வேண்டுமோ அதை விட்டு அவுட்டரில் அஞ்சு கிலோமீட்டர் போய் அங்கே நிப்பாட்டி அங்கே டீ குடிக்கிறாங்க அந்தலாம் குடிச்சிட்டோம் அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா நாங்கள் எந்த பயணத்திலும் இங்கே இறங்கி வந்து இங்கே தான் குடிப்போம் அங்கே குடிக்கிற டீ அப்படி இருக்கும் அந்த டீ நல்லா இருந்துச்சு அது வேறு விஷயம் அங்கே என்ன ஒரு பொருளின் சுவை தெரிந்த போது ஒரு பொருளின் டேஸ்ட் அவங்களுக்கு விளங்கின போது அஞ்சு கிலோமீட்டர் அவுட்டரில் வரவேண்டிருக்குது பெட்ரோல் செலவாகுது நேரம் ஏனாகுது அதையெல்லாம் தாண்டி அந்த சுவை அவர்களை இழுத்து கொண்டு வருகிறது அங்கே நான் படித்த பாடம் எனக்கு நோன்பின் சுவை தெரிந்தால் இபாதத்தின் சுவை தெரிந்தால் அல்லா கூடும் ஹுராக்கபாவின் சுவை தெரிந்தால் விக்ரின் சுவை தெரிந்தால் குர்ஆனின் சுவை தெரிந்தால் ஓதுவதின் சுவை தெரிந்தால் அதில் அழுப்புகள் இருக்காது அதில் நேரம் செலவாகுவதில் இன்பம் ஏற்படும் என்னில் இபாதத்தி ஹலாவா வணக்கத்திற்கு சுவை உண்டு என்கிறார்கள் எத்தனை பேர் சுவையை உணர்ந்தோம் சுவையில்லாத தொழுகை சுமையாக இருக்கிறது இந்நால கபீரா இல்லா அழல் ஹாஷிஐன் அல்லாஹ் சொன்னான் இந்த வணக்கம் அது பாரமாகத்தான் இருக்கும் தொழுகை இல்ல அழல் சுவை தெரிந்தால் அது பாரம் இல்லைங்கிறான் குஷு இருக்குதா வாழ்க்கையில இன்பம் இருக்கிறதா அவன் அச்சம் இருக்கிறதா தொடர்பு இருக்கிறதா அந்த விபாதத்தில் சுவை அவங்களுக்கு அது சுமை இல்லை இன்றைக்கு நம்முடைய காலம் சுமையாக இல்லாமல் ஆகுவதற்கு அதன் சுவையை உணர வேண்டும் உம்மதி ரமலான் என் உம்மத்து ரமலானின் சுவை தெரிந்து விட்டால் ரமலானின் பாக்கியங்களை விளங்கி விட்டால் அதில் அல்லாஹ் கொடுக்கிற கூலி அதை தாண்டி அல்லாஹனுடைய அருள் கிடைப்பதை விளங்கினால் அபு உமத்துல் பாகிலி ராக் வண்ணு தர்பாருக்கு வர்றாங்க சல்லல்லா அலி சொல்லம் இடத்துல அவங்க ரொம்ப இன்பம் உள்ள மனிதர் போருக்கு போகணும்னு சொன்னால் பெருமானார் ஆள் எடுக்கும்போது பட்டியெல்லாம் எடுத்து முடிக்கப்பட்ட பின்னால் பக்கத்தில் ஒன்று நிற்பாங்க யார சூழல்தான் என் பேர் இந்த பட்டியலில் இருக்குது நானும் போகிறேன் துவா செய்ங்க என்ன துவான்னு கேட்பாங்க நான் ஷகீதாக துவா செய்யும் போருக்கு போயிட்டு ஊருக்கு வரக்கூடாது அபூ மாமத்துல் பாகிலி அல்லாஹு கன்னி முகும் சல்லி முகும் பாங்கலாம் சலதா அலி சல்லாம் அல்லாஹ் பெரிய பாக்கியத்தை அடைந்து சலாமத்தா ஊர் வரவையும் பாங்கலாம் அவர் கேட்ட துவா போர்ல ஷஹீதாவும் கேட்பாங்க இரண்டு மூன்று தடவைகள் அபு உமாமத்துல் பாகிலி அவர் சுவை விளங்கியவர் போர்க்களத்திலே போய் என் உயிர் பிரிந்தால் என்ன என்ன கிடைக்கும் பாக்கியம் என்ன அல்லாஹுவின் ரசுல் அவரை வாழ வைக்க ஆசைப்பட்டாங்க நீ போயிட்டு ஊருக்கு வாப்பா சலாமத்தா வாம்பாங்க அப்படி பல முறை போயிட்டு வந்தார் அப்ப அந்த ஷஹாதத்து என்ற அந்த சுவை அவர் ஆசைப்பட்டும் கிடைக்கல கடைசியாக பெருமானார் இடத்தில் அவர் கேட்டார் முரளி அம்ரின் ஆஹூது அன் கையா எனக்கு ஒரு காரியத்தை சொல்லுங்க நான் எடுத்துக்கிறேன் வாழ்க்கை பூரா மகிழ்ச்சியாக இருக்கணும் நிம்மதியாக இருக்கணும் வாழ்க்கை பூர நான் மிகப்பெரிய இன்பமுடையவனாக வாழணும் தாங்கள் கற்றுக் கொடுக்கிற அந்த காரியம் எனக்கு தாங்கள் செய்ய சொல்லும் அந்த வணக்கம் என் வாழ்க்கையில் ஒரு நிறைவை தர வேண்டும் என்று கேட்கிறார் முரளில்லா தங்களிட நான் எடுக்க வேண்டும் காலமெல்லாம் அதை கொண்டு வாழ வேண்டும் என்கிறார் காத்தமுன் நபியின் சல்லல்லா அலிஸ்லம் அலைக்க பி சௌம் நோன்பு எடுத்துக்க பா நோம்பு எடுத்துக்க போர்க்களத்தில் போய் ஷஹீதாகிற அந்த இன்பம் ஒன்று இருக்குது அதை விட பேரின்பம் நோன்பில் கிடைக்கும் என்றார் அல்லா நம்ம எல்லாருக்கும் தோப்பை செய்வான் ரமலானில் முதியவர்கள் நோன்பை விட வேண்டாம் என்கிறேன் கொஞ்சம் முயற்சி செய்யுங்கள் முடியவில்லையா அது வேறு விஷயம் உங்கள் வீட்டு ஐந்து வயது பிள்ளைகளையும் நோன்பாடிகளாக மாற்றுங்கள் பக்குவப்படுத்துங்கள் உங்கள் வீடுகளில் பகல் காலங்களில் நெருப்பு எரிய வேண்டாம் என்கிறேன் நோயாளிகளுக்கு கூட நிறைய டாக்டர்கள்ட்ட போனா என்ன காய்ச்சல் தலைவலி வயிற்று வலி சாப்பிடாத கஞ்சிய கொடி வென்னி கொடி ஒரு நாள் வைத்த காயப்போடு வியாதிகளுக்கு மருத்துவமே நோன்பை கொண்டே கிடைக்கிறது அதனால் தப்சீரில் ஒரு விளக்கம் எழுதுவாங்க அந்த சூமோ நோன்பை விடுவதற்கு அனுமதி கொடுத்தாதுதான் நீங்கள் நோன்பு நோற்பது ஹயிறு என்றும் சொன்னான் நோன்பை விடலாம் என்கிறான் நோய் இருந்தால் விடலாம் என்கிறான் அப்படி சொன்ன ரால மீன் நீங்கள் நோன்பு நோற்பது ஹயிறு என்று சொன்ன அந்த வார்த்தைக்கு நிறைய தப்சீர்கள் அதில் ஒரு பகுதி இப்படி எழுதுவார்கள் ஆரோக்கியம் என்பது நோன்பின் வழியையும் கிடைக்கும் எல்லா எல்லாருக்கும் தோல்வி செய்வானாக அதனால சின்ன சின்ன பயணங்களில் நோம்ப விடுறாதீங்க சென்னைக்கு போகிறேன் நோம்ப விடுறீங்க நிறைய பேர் நான் சொல்வேன் இங்கிருந்து புறப்பட்டால் நீங்கள் போகிற வழியெல்லாம் உங்களுக்கு விளம்பரம் இருக்குது என்ன விளம்பரம் நீங்கள் சகர் வைக்கணும் உள்ளவங்க இங்கே நிப்பாட்டுங்க நாங்கள் ரெண்டு மணிக்கு எங்கள் பேரை கொடுத்துருங்க நாங்கள் உங்களுக்கு சாப்பாடை கொண்டு வந்துடுறோம் திருச்சியில் சாப்பாடு தருவதாக அலௌன்ஸ் பண்ணுறாங்க விழுப்புரத்தில் சாப்பாடு தருவோங்கிறாங்க நீங்கள் சென்னை போய் சேருவதற்கு முன்பாக பல இடங்கள் உங்களுக்கான சகுர் ஏற்பாடுகளை செய்து தருவதற்கு இந்த சமூகம் காத்திருக்கிறது எதற்கு நோம்ப விட வேண்டும் பயணங்கள் இன்றைக்கு இலகுவாகிறது எனவே அல்லாஹுவின் பேரருளை பெறுவதற்கும் என் வாழ்க்கையில் நான் செய்த பாவங்களை அழிப்பதற்கும் இன்னும் ஒரு காலம் எதிர்காலம் என்னை நோக்கி ஒளிமயமாக ஆகுவதற்கும் அல்லாகுவே நமக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்த காலம் புனிதமிக்க ரமதான் எழுந்து விடாதீர்கள் என்கிறேன் ரமலானில் ஒரு நொன்பை காரணமில்லாமல் விட்டுவிடாதீர்கள் வர வேண்டும் என்று ஆசைப்படுங்கள் ரமலானை எதிர் அது பெரிய பாக்கியம் முரளிபி அம்ரின் ஆஹுது அன் கையார எனக்கு ஒரு கட்டளையை தாருங்கள் நான் காலமெல்லாம் ஜொலிக்க வேண்டும் நிம்மதியாக வேண்டும் நோன்பு வைப்பானாங்க நோம்புல சுவை இருக்குது சொன்னதோடு நிறுத்தல் அழைக்க பிசோம் மிசுலகு நோன்புக்கு நிகர் இந்த துன்யாவில் இன்னொரு வணக்கம் இல்லைன்னாங்க சொல்லதாலை சொல்லலாம் அபூமாமத்துல் பாகிலியை நோக்கி நோன்புக்கு நிகராக இன்னொரு வணக்கம் உண்டா இல்லை நான் அதற்கு நிகரான வேறு ஒரு வணக்கம் இல்லை என்று சொல்வதோடு நிறுத்தல்ல அல்லா தன்னை முகவரிப்படுத்தும் போது எல்லா வணக்கத்திற்கும் கூலி கொடுக்கிறான் தொழுகைக்கு கூலி இருக்குது ஜக்காத்துக்கு கூலி இருக்குது மொராகபாவுக்கு கூட கூலி இருக்குது அது அல்லா கிடைக்கிறாங்கிறது பின்னால எல்லாத்துக்கும் கூலியை விவரிக்கிறார்கள் நோன்புக்கு அசோ நோன்பு எனக்கு உரியது அதற்கு நானே கூலி நான் கூலி கொடுக்கிறேன் இல்லை நானே கூலி ஏன் அது நிகரற்ற வணக்கம் அல்லாஹ் தன்னை அடையாளப்படுத்துவான் அல்லா நிகரற்றவன் அவனுக்கு நிகர் இல்லை நிகரற்ற அல்லா நிகரற்ற நோன்புக்கு கூலியாக மாறுகிறான் அல்லா நிகரற்றவன் நோன்பு நிகரற்றது நிகரற்ற நோன்புக்கு நிகரற்ற அல்லாவை கூலி அப்படியானால் நோன்பு பிடிப்பதற்கு அல்லாஹ் கூலினா என்ன அதுல பல விளக்கத்தில் இப்படி ஒரு விளக்கம் எழுதினார்கள் அல்லாவே கூலி என்றால் அவர்களுக்கு அல்லாவே முன்னின்று அவர்கள் காரியங்களில் அவனே அவர்களை இயக்கி கொண்டிருப்பான் எனக்கு ஒரு காரியம் நடக்கணும் அல்லாஹ் என்னை இயக்குவான் அந்த காரியம் ஜெயிக்கணும் அல்லாவே ஜெயிக்க வைப்பான் அந்த காரியத்தில் பிரச்சனை வரக்கூடாது அல்லாவே பிரச்சனை நீக்குவான் என்னுடன் என் ரப்பு இருக்கும் ஒரு வாழ்க்கை நோன்பை கொண்டே நசீபாகும் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் தோஃபி செய்வானாக எனவே இந்த உம்மத்து விளங்க வேண்டுமே லவ் தம் உம்மத்தி மாஃபி ரமவான் ல மன்னவ் அந்த கூனஸ்தானத்துக்குள்ளகா ரமவான் ரமவான் எவ்வளோ பெரிய அருள் அதில் எவ்வளோ பெரிய நசீப் அல்லாஹ் எப்படி பெரிய பாக்கியத்தை கொடுக்குறான் அல்லாவே கிடைக்கிறான் அந்த பேரின்பத்தை சுவைத்தால் அயாத்துபுற ரமலானாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் நோன்பாளிகளை சொர்க்கம் தேடுகிறது சொர்க்கம் தேடும் நாலாவது வகை மக்கள் ரமலானில் ஒசா இமு நஃபி ரமலான் ரமலானின் நோன்பு நோர்ப்பவர்கள் எனவே ரமலானை பொறுத்த மிகப்பெரிய பாக்கியம் நோன்பாளி நோன்பு திறக்கும் வரையிலும் அவர் கேட்கிற துஆக்கள் மறுக்கப்படாது என்ற ஹதீசை இமாம் புகாரி இமாம் திருமதி இமாம் நசை பதிவு செய்கிறார்கள் ஒரு நோன்பாளி நோன்பு வச்சுட்டு கையேந்தினால் நோன்பு திறக்கப்படும் அங்கீகாரம் இருக்கிறது குறிப்பாக இஃப்தாருடைய நேரம் அவர் கேட்கும் எந்த பிரார்த்தனையும் மறுக்கப்படுவதில்லை நான் துவாவை கேட்பதற்கு ஆயிரம் தேவைகள் இருக்கிறது என் தேவைகள் மொத்தத்தையும் அல்லாஹ் கொடுக்கிற காலம் ரமதான் எனவே ஆசைப்பட வேண்டும் என்று ஞாபகப்படுத்துகிறேன் உங்கள் பெண்களுக்கு சொல்லுங்கள் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு சொல்லுங்கள் உங்கள் பிள்ளைகளை இந்த சிந்தனைகளை கொண்டு அதிகப்படுத்துங்கள் இன்ஷா அல்லா எப்போது ரமலான் வரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும் இந்த ரமலான் ஒருவரும் எந்த வகையிலும் அதனுடைய பலாவலன்களை அடையாமல் இன்ஷா அல்லா வீணாக்கிவிடக்கூடாது என்கிற துவாவை வையுங்கள் பகல் நொன்பாக வேண்டும் இரவு வணக்கமாக வேண்டும் இதற்கு இடையே விசாலமான நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் கொடுக்க வேண்டும் காசுகளை கொஞ்சம் சேமித்து வையுங்கள் கொடுப்பதே வாழ்க்கை நிறைய கொடுக்கணும் நம்முடைய கை கொடுக்கிற கையாக இருக்கணும் வாங்குற கையாக இருக்கக்கூடாது கொடுக்கும் கை வாங்கும் கையை விட சிறந்தது என்று வல்லோனின் அடியார் வல்லல் நபி செல்லம் சொல்வார்கள் அந்த வாழ்க்கையும் நமக்கு கிடைக்கப்பெற வேண்டும் அல்லா தோபிக் செய்வானாக இந்த ரமலானை ஜொலிக்கச் செய்வானாக இதன் மொத்த அருளையும் அடைவதற்கு நமக்கும் நமது குடும்பத்திற்கும் இந்த சமூகத்திற்கும் தோவி செய்வானாக ரமலானின் பறக்கத்தால் இந்த சமூகம் எத்தனை சங்கடங்களை அடைந்திருக்கிறதோ அத்தனையிலிருந்தும் அல்லாஹ் விடுதலை வழங்குவானாக ரமலான் ஒன்று போதும் இந்த சமூகம் விடுதலை பெறுவதற்கு நாடு தழுவிய உலகம் அளவில் இந்த சமூகம் எங்கெல்லாம் எப்படிப்பட்ட நெருக்கடியில் இருக்குமோ ரமலானில் கேட்கறதுவா கபூலியத் ரமலானில் கேளுங்கள் அல்லா அதன் இந்த சமூகத்தை எல்லா வகையிலும் விடுதலை பெற்ற சமூகமாக ஆக்கி வைப்பானாக சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக கெட்ட முடிவுகளிலிருந்து பாதுகாப்பானாக விடும் மூச்சும் எழும் பேச்சும் அவன் சிந்தனையாக்குவானாக ஓடும் இரத்தம் அவன் இஷ்கும் அன்பும் கலந்து ஓடச் செய்வானாக நாம் பெற்ற பிள்ளைகளை கண்குளிர்ச்சியாக்கி வைப்பானாக நம்முடைய பிள்ளைகளின் எல்மிலும் ஈமானிலும் அமலிலும் ரிசுத்திலும் இறக்கமுள்ள ரப்பு பறக்கச் செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் எல்லாம் எல்லாமல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி காத்தமுன் நபியின் சர்காரை ஆலம் சுந்தர நபிகள் சல்லல்லாஹு அலி செல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும்பாக்கியத்தை பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவாவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் واخر داوان